இந்த இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த பிரதேச ஓட்டு தொழிற்சாலை ஓட்டு தொழிற்சாலை ஒட்டுசுட்டான் ஓட்டு தொழிற்சாலையின் பழைய பணியாளர் என்ற வகையில் நாங்கள் சில கருத்து வெளிப்பா எங்களுடைய வெளிப்பாடுகளை வெளிப்படுத்த வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் சொல்லப்போனால் அந்த ஓட்டு தொழிற்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் இருந்து இயங்க இயங்க இயக்காமல், அரசாங்கம் இயக்காமல் அதை அழிய விட்டிருக்கின்றது. அவை அதை அழிய விட்டது மாத்திரமல்ல, அதிலே வேலை செய்த அந்த எழுபத்தி நாலு பணியாளர்களையும் எந்தவித கருத்தில் கொள்ளாமல் அவர்களுக்குரிய அந்த வேதனமோ அல்ல நட்டஈடுகளோ வழங்க வழங்காமல் இழுத்தடிப்பு செய்து கிட்டத்தட்ட தொண்ணூறாம் ஆண்டில் இருந்து இற்ற வரையும் அவர்கள் இந்த நாடகத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த எழுபத்தி நாலு பணியாளர்களுடைய பணியாளர்களில் இவருடைய கவலையினம், இவருடைய அரசியல் விளையாட்டுகளால் இருபத்தெட்டு பேர் வரையில் இதுவரையில் மரணித்திருக்கின்றார்கள். என்ன காரணம்னு சொன்னால், இந்த இந்த தொழிற்சாலையை நம்பி வேலை செய்து ஜீவியம் நடத்திய அந்த ஆட்கள் வேறு எந்த வருமானமும் அவர்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. ஒரு இந்த மாவட்டத்தில் கூட நான் நினைக்கிறேன் ஒரு அரசாங்க காணி துண்டு கூட அந்த வேலையால் வழங்கப்படவில்லை. அவ்வாறு இருந்து வேலை செய்து அந்த தொழிற்சாலையில் வேலை செய்து கஷ்டப்பட்டு இருக்கிற நேரத்தில் தான் இந்த யுத்தம் யுத்தம் என்று வந்து தொண்ணூறாம் ஆண்டில் இருந்து எங்களோட பிழை இல்லை, எங்களில் எந்த பிழையும் இல்லை, அரசாங்கத்தில் தான் பிழை. அரச எங்களுக்கு அரசாங்கம் பாதுகாப்புகளையும் இதிலையும் தந்து நாங்கள் வேலை செய்திருப்போம். ஆனால் எங்களுக்கு அதுக்குரிய வழிமுறைகளை ஒன்றும் செய்யாமல் எங்களை தாங்கள் வேலையை நிப்பாட்டி வேறு இடத்துக்கு மாற்றி வேலையை நிப்பாட்டி எந்த வேதனமும் கொடுக்கப்படவில்லை. இது தொடர்பாக நாங்கள் அன்று தொட்டு ஸ்ரீலங்கா இந்த தற்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கா கைத்தொழில் அமைச்சராக இருந்த காலத்தில் இருந்து இப்போ ரிஷாட் பதியுதீன் கைத்தொழில் அமைச்சராக இருக்கிற காலம் வரையும் நாங்கள் அதுக்குள்ளே உள்ள மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் எங்களுடைய தமிழ் அமைச்சர் என்ன எம்பி பிரதிநிதிகள் இவர்களிடம் எல்லாம் முறையிட்டு கலைத்து போனோம். கலைத்து இப்போ ஒரு நெருக்கடியான நிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சொற்ப காலம் போனால் அந்த அத்தனை பெற்ற கதை வரலாறுமே முடிந்துவிடும். அதே நேரத்தில் இந்த தொழிற்சாலை அழிக்க அழி அழிந்து விட்டது. இவர்கள் பாதுகாக்கிறது பாதுகாக்கிறதுன்னு சொல்லி அதுக்குரிய நிதிகளை ஒதுக்கி அந்த நிதி என்ன நடந்தது, நிதிக்கு என்ன நடந்தது என்று தெரியாது. ஆனால் தொழிற்சாலை அழிந்தே போச்சு. ஆனால் இந்த தொழிற்சாலையை மீண்டும் இந்த மீளக்குடியமைச்சர் பிற்பாடு வந்திருந்து நிச்சயமாக இயக்கி இருக்கலாம். எங்களை இயக்கிறதுக்கு தனியார் ஆக்க கூட வந்து விட்டது. இந்த அரசாங்கத்தால் இயலாதுன்னு சொன்னால் தனியாரிடம் கொடுத்தது. தனியார் ஒருத்தர் வந்து கேட்டார். கேட்டு அது நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில அந்த ஃபேக்டரியை இயக்குறதுக்கு கேட்ட இடத்துல அரசாங்கம் கொடுக்க இல்லை. ஏனென்றால் இந்த தமிழர் பகுதியில் உள்ள பயிர் தொழிற்சாலை தமிழர்கிட்ட கொடுக்கக்கூடாது என்ற நோக்கத்தோட அவர்கிட்ட கொடுக்க இல்லை. அவருடைய ஒரு லண்டன் பிரசி உள்ள ஆள் கொடுக்க இல்லை. அதை அதுக்கு சாட்டுப்போக்குகளை இதை சொல்லி அவர்கிட்ட கொடுக்காம விட்டால அவர் விட்டு போயிட்டார். இப்போ தொழிற்சாலை அழிஞ்சு போய் கிடக்கு. அது அது அந்த அழிந்து கொண்டிருக்க இது இந்த கைத்தொழில் அமைச்சர் போயிருக்கிற கைத்தொழில் அமைச்சர் எங்களுடைய இதிலும் எந்த அக்கறையும் எடுக்க இல்லை. அந்த தொழிலாளர் பணியாளர்கிட்ட விஷயத்தை ஒன்றையும் முடிக்கவும் இல்லை. அதே நேரத்தில் அவர் என்னென்றால் சூழ்ச்சி செய்கிற விதமாக எங்கேயோ இருக்கிற புல்மோட்டை தொழிற்சாலை இந்த இம்மரைத்து இந்த கழிவு அந்த மண்ணை அந்த பீங்கான் மண்ணை ஏற்றி கொண்டு வந்து இங்கே தொழிற்சாலை பீங்கான் ஃபேக்டரின்னு சொல்லி ஒரு போட்டை போட்டு துவங்குறதுக்கு ஆரம்பிச்சிருக்கின்றார். இதன் நோக்கம் இங்கே உள்ள இந்த மாவட்டத்தில் இருக்கிற தமிழர்கள் இங்கே வேலை செய்யக்கூடாது, வெளியில் உள்ள பெரும்பான்மையும் தங்கள் முஸ்லீம் ஆக்களும் தான் வேலை செய்வோம் என்ற நோக்கத்தோடு தான் அவருடைய செயல்பாடு அமைந்திருக்கின்றது. உண்மையாக நாங்கள் மனவேதனையோடு அதை சொல்லுகிறோம். ஏனென்று சொன்னால் இவர்கிட்ட இவர்கிட்ட சொல்லி இவர் ஒரு காலகட்டத்தில் தந்த கட்சியை ஆதரிச்சா தான் இது செய்வன் என்ற மாதிரி நிலப்பாடு அவர்கிட்ட இருந்திருக்கு, உண்மையாக இருந்திருக்கு. ஏன்னா அந்த அப்படி அப்படி செய்தால் தான் நான் இதை உங்களுடைய இழப்புகளை தெரிவன் என்ற போல நிலப்பாடு இருந்தது. அப்படி நாங்கள் அப்படித்தான் யோசிக்கிறோம், அப்படித்தான் யோசிக்கிறோம். இது இதே இது மாத்திரமில்லை, எங்களுடைய தமிழ் எம்பிமாரும் சரி, அமை இந்த அமைச்சர்மாரும் சரி, இவே இந்த மாகாண சபை முதலமைச்சர் என்றாலும் சரி, வடமாகாண ஆளுநர் என்றாலும் சரி, இவை எல்லா இடம் முறையிட்டு இவை ஒரு தருமே இதில் கவனம் எடுக்க இல்லை. கவனம் எடுக்காமல் எங்களை சாகடிச்சிருக்கிறார்கள். இருபத்தொன்பது பேருக்கிட்ட சாகடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு யார் பொறுப்பு? இதுக்கு இந்த எங்களுடைய தமிழ் அரசியல் அரசியல்வாதிகளோ அல்லது எங்களுடைய தமிழ் வாதிகளோ அல்லது சிங்கள அரசியல்வாதிகளோ அமைச்சரோ ஜனாதிபதியோ யார் பொறுப்பு இதுக்கு? இதுக்கு அவர்களை பதில் சொல்லணும். பதில் சொன்ன பிற்பாடு தான் இந்த தொழிற்சாலை இந்த தொழிற்சாலைகளை வேறொரு தொழிற்சாலையை கொண்டு போ போட முடியும். நாங்கள் இது தொடர்பாக இயலாது ஐநா ஐக்கிய நாடுகள் சபைக்கு முறையிடுற கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ அதுக்கு முதல் எங்களுடைய வடமாகாண மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு முறையிடுவதற்கு ஏற்ற ஒழுங்கை ஒன்றை செய்து கொண்டிருக்கின்றோம். என்னென்னு சொன்னால் எங்களுடைய அந்த எழுபத்தி நாலு பேர்லையும் மிகவும் வலிமை இழந்து கொண்டு வந்திருந்தார்கள். இந்த எத்தனை வேடம் முப்பது வருடத்துக்கு மேலே இவர்களை இங்கே ஏமாற்றி ஒன்றுமே தராபடியால் ஒரு பொருளாதார வசதி ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறோம். இதை நம்பியிருந்து அந்த தொழிற்சாலை அந்த தொழிற்சாலைக்குள்ள இந்த இந்த பிங்கான் ஃபேக்டரி என்ற போர்டு போடுறதுக்கு ஆக மூன்று இது இந்த தொழிற்சாலையில் இதுவரையில் அந்த தொழிற்சாலையை பிரயோகிப்பு செய்கிற செய்கிறேன்னு சொல்லி எவ்வளோ பணம் அதுக்கு இந்த அமைச்சோ அது இதெல்லாம் செலவழிச்சிருக்கு அறிகிறோம். ஆனால் அங்கே என்ன நடந்தது என்றால் தொழிற்சாலை பிடுங்கி கொண்டு போகப்பட்டிருக்கின்றது. அங்கே தொழிற்சாலையில் ஒன்றுமே இல்லை. இப்போ வந்த உடனே இயக்கியிருந்தால் உண்மையில் இந்த பகுதி மக்களுக்கு இந்த வீடு கட்டுற இதுகளுக்கு கல்லுகளை உற்பத்தி செய்து கொடுத்திருக்கலாம். ஓடுதான் செய்ய முடியாவிட்டாலும் கல்லை உற்பத்தி செய்து கொடுத்திருந்தால் இந்த சீமெந்து இதுகள் அது அது அந்த இதுகளுடைய மணல் இதுகளுடைய தேவைகள் ஏற்பட்டிருக்காது. இவ்வளவு இப்போ பெரிய மணல் இதுகளால் பெரிய கஷ்டப்படுகிறார்கள் மக்கள் வீடு கட்டுறது. இதுகளை பாரம்பரியமாக எங்களுடைய தமிழ் ஆக்களும் இருக்கணும். அந்த அதுக்கு அந்த எங்களுடைய அரசாங்கமும் இருக்கின்றது. மாறி மாறி இந்த இங்கே வர ரெண்டு அரசாங்கம் ரெண்டு அரசாங்கம் எங்களுக்கு ஏமாற்றி இவ்வளவு காலம் ஏமாற்றி தான் எங்களை ஏமாற்றிருக்கார்கள். எனவே இந்த தொழிற்சாலையில் நாம் வேறு ஒரு இதை கொண்டு வந்து போட்டு வேறு ஆட்களை போட்டு இங்கே வேலை செய்கிறதை நாங்கள் முற்றிலும் எதிர்க்கின்றோம். நாங்கள் கூடிய விரைவில் அந்த அதை எதிர்க்கிறதுக்கு உரிய ஆயத்தங்களை செய்கிற செய்து நடத்தலாம் என்று எண்ணியிருக்கின்றோம். ஏலா ஏலா ஏலாத தன்மை கூட இதை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது என்றால் எங்களுடைய இந்த தமிழ் பகுதியில் இருக்கின்ற ஒரே ஒரு ஒரு தொழிற்சாலை இந்த வடக்கு கிழக்கிலே, அது மாத்திரமல்ல இந்த வடக்கு கிழக்கில் இருந்த மத்திய தொழிற்சாலை இந்த பிரச்சனையே மத்தியிலே இந்த யுத்த காலத்தில் இந்த காங்கேசன் துறை சீமெந்து ஃபேக்டரி என்ன என்ன, ரசாயன பரந்தன் ஃபேக்டரி என்ன என்ன, கூட்டு தாமனம் உண்டா என்ன, உப்பு கூட்டு தாமனம் உண்டா என்ன, இம்மை மற்றது வாழைச்சேனை பேப்பர் ஃபேக்டரி, இறக்காமம் அம்பாறை ஓட்டு தொழிற்சாலை இத்தனையும் இயங்காத நிலையில் இருக்க அந்த தொழிற்சாலைகளுக்கு மட்டும் அந்த தொழிற்சாலைகளில் உள்ள பணியாளர்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கின்றது. சம்பளம் வழங்கி இருக்கின்றார்கள், இழப்பீடுகள் வழங்கி இருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய இந்த முல்லைத்தீவில் இருக்கின்ற இந்த ஓடு தொழிற்சாலை ஓடு தொழிற்சாலையை வேலையில் இந்த எழுபத்தி நாலு பணியாளர்களுக்கு தான் இவர்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை. இது ஒரு பாகுபாடான செயல்பாடுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். இது என்னென்னு சொன்னால் முல்லைத்தீவு மக்கள் ஒரு எப்படி என்றாலும் நாங்கள் சொல்வதை கேட்ப கேட்ப வந்த எண்ணத்தோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த இந்த கடைசியாக நாங்கள் முறையிட்டு கொழும்புக்கு கொழும்பிலே லேபர் தொழில் ஆணையாளர் எங்களை அழைத்து அந்த பேச்சுவார்த்தை அங்கே போனால் பேசுறதுக்கு எங்களுடைய மொழியில் நாங்கள் பேசுறதுக்கு அவர் ஒழுங்குபடுத்த இல்லை. தொழில் ஆணையாளர் சிங்களத்திலேயே பேச்சு பேசி கதைத்த இடத்துல அங்கே இலங்கை மட்பாண்ட கொடுத்தாமத்தின் பெரிய மலைத்து அவரும் அவரும் சிங்களால் அவரும் சிங்கள தமிழ் தெரியாத ஒரு ஆளாக இருந்தார். அதுக்கு மொழிபெயர்ப்புக்கும் ஒருவரை ஏற்படுத்தப்படவில்லை. அந்த நிலையில் நாங்கள் ஏதோ தெரிந்த சிங்களத்தில் இதெல்லாம் கதைக்கு கதைத்த பொழுது எங்களுக்கு அது கதைத்து அது தொடர்பாக இதுவரையில் இந்த முடிவும் எங்களுக்கு அனுப்பப்படவில்லை. இவர்கள் எங்களுக்கு கடைசியாக ஏதோ வழங்குன்னு சொல்லி இறுதியாக இந்த வலம்புரி பத்திரிகையில் ஒரு இதொன்று கோரியிருந்தார்கள். இழப்பீடுகள் இந்த வடக்கு கிழக்கில் தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு இழந்த அத்தனை பேருக்கும் ஏதோ வழங்க போகிறோம் என்று சொல்லி கெசட் பண்ணி, அதாவது வந்து இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று வெளிவந்த வலம்புரி பத்திரிகையில் பொது நிர்வாக அமைச்சினால் வெளியிடப்பட்ட நாலு ஸ்ட்ரோக் ரெண்டாயிரத்தி ஆறு கமா நாலு ஸ்ட்ரோக் ரெண்டாயிரத்தி ஆறு ஒன் நாலு ஆறு நாலு ஸ்ட்ரோக் ரெண்டாயிரத்தி ஆறு டூ ஆம் இலக்கம் சுற்று நிரூபத்துக்கு அமைய முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதிவு தபால் மூலம் தலைவர் இலங்கை மட்பாண்ட கூட்டுத்தாபனம் இலக்கம் ஐநூற்றி அறுபத்தொன்று ஒன்று மூன்று எல்வதிகல மாவட்ட கொழும்பு ஐந்து என்ற முகவரிக்கு தனித்தும் ஒருமித்தும் விண்ணப்பித்தோம். அதுக்கு இதுவரையில எந்த எந்த இதுவும் பதிலும் பெறவில்லை. இதை இதை கேட்பார் எங்களுடைய கேட்கக்கூடியவர்களும் கூட கேட்கவில்லை. நாங்கள் யாரிடம் முறையிடுறது? நாங்கள் இறுதியாகத்தான் முடிவெடுத்திருக்கின்றோம். இனி நாங்கள் மனித உரிமை ஆணைக்குழுவில் கொடுத்துட்டு ஐக்கிய நாடுகள் சபைக்கு அறிவிப்பதாக நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம்.